இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் 28, 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இரவு 9:44 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு மகம் நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களை, ஆலய வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். வாகன பழுதுகளை சரி செய்யும் எண்ணம் தோன்றும். வர்த்தக செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று உயர்வு நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். பரணி நட்சத்திரம் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் அலைச்சல் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இழுபறியான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். காப்பீட்டுத் துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவு மற்றும் ஒத்துழைப்புகள் மேம்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் குழப்பம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரம் அறிமுகம் ஏற்படும். மிருகசீஷம் நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். திடீர் பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுப காரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபார ரீதியான செயல்பாடுகளில் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று சுகம் நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை நட்சத்திரம் எண்ணங்கள் கைகூடும். புனர்பூசம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். தேக ஆரோக்கியம் மேம்படும். பழைய கடன் பாக்கிகளை கனிவாக பேசி வசூலிப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். சொத்து சம்பந்தப்பட்ட செயல்களில் பொறுமையுடன் செயல்படவும். மொத்தத்தில் இன்று செலவு நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். பூசம் நட்சத்திரம் சலசலப்பான நாள். ஆயில்ய நட்சத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, மனதில் இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்து கொள்வது நல்லது. எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களிடம் விவாதங்களை குறைத்து கொள்ளவும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். மகம் நட்சத்திரம் குழப்பமான நாள். பூரம் நட்சத்திரம் சேமிப்புகள் குறையும். உத்திரம் நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனை பணிகளில் லாபம் மேம்படும். மனதிற்கு பிடித்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரம் லாபம் மேம்படும். சித்திரை நட்சத்திரம் நம்பிக்கை உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் மேன்மையான சூழ்நிலைகள் காணப்படும். பொருளாதார பிரச்சனைகள் குறையும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். எதிர்காலம் குறித்த சில புரிதல்கள் உண்டாகும். மருத்துவத்துறைகளில் திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். மொத்தத்தில் இன்று நிறைவு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் மேன்மையான நாள். சுவாதி நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரம் அனுபவம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, நண்பர்களின் ஆதரவு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் தோன்றும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரம் நம்பிக்கை மேம்படும். அனுசம் நட்சத்திரம் முயற்சிகள் கைகூடும். கேட்டை நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். தனுசு ராசி நண்பர்களே, புதிய மனை மற்றும் வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகளால் இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக அமையும். கால்நடைகள் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று நிதானம் வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். பூராடம் நட்சத்திரம் இழுபறிகள் மறையும். உத்திராடம் நட்சத்திரம் ஈர்ப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகரம் ராசி நண்பர்களே, இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். ஆதாயம் தரும் வேலைகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவி செய்வர். குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். வெளிவட்டத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று பாராட்டு கிடைக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஈடுபாடு உண்டாகும். திருவோணம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரம் பாராட்டுக்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, திடீர் வரவுகள் உண்டாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். பொருளாதார உயர்வால் வாழ்க்கை தரம் உயரும். தந்தை வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். எதிர்கால முதலீடுகள் மேம்படும். கலைத்துறைகளில் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் வளைத்து கொடுத்து செல்லவும். மொத்தத்தில் இன்று அமைதி நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் கட்டுப்பாடு வேண்டும். சதயம் நட்சத்திரம் செலவுகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரம் மேன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, அதிகார பொறுப்பில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். பயணம் தொடர்பான செயல்களில் புதுமையான அனுபவம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று சுகம் நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரட்டாதி நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.